உக்ரைனுடைய சுமி பகுதியில் கடும் யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. அங்கு பிரான்ஸ் நாட்டு தயாரிப்பு, அதாவது தொண்ணூறு லட்சம் டாலர்கள் செலவில் உருவாக்கப்பட்ட அதிநவீன குரோட்டைல் என்று அழைக்கப்படுகின்ற ஏவுகணை, சேட்டலைட் கைடட் ஏவுகணை தளத்தை ரஷ்யாவினுடைய ஹேண்ட்மேட் ட்ரோன் Fvp, அதாவது மிக சில ஆயிரம் டாலர்கள் செலவில் உருவாக்கப்பட்ட ரஷ்யாவினுடைய ஹேண்ட்மேட் ட்ரோன் அழித்து தவிடுபொடியாக்கி சாம்பலாக்கிவிட்டது. இது நேட்டோ நாடுகளை அதிர்ச்சியடை செய்திருக்கிறது. ஆயுத பலத்தில் ரஷ்யாவினுடைய டாக்டிஸ் மிகப்பெரிய அளவில் விரிந்து பறந்து நேட்டோ நாடுகளை பயமுறுத்தி கொண்டிருக்கிறது என்பதுதான் இது வெளிப்படுத்தும் உண்மையாக உள்ளது.